சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகை அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு எதிரான கொலைகள் அதிகரிப்பு. அமெரிக்க சுங்க வரிகள் சுவிஸ் தொழில் நிறுவனங்களுக்கு கடும் அதிர்ச்சி. சுவிஸ் எல்லை அருகே பசுக்களில் ஆபத்தான லம்பி ஸ்கின் வைரஸ் பரவல். ஜெனீவாவில் சைக்கிள் வாடகை திட்டம் அதிரடி வெற்றி, விரிவாக்க திட்டம் விரைவில். சூரிச் ஓபன் ஏர் விழாவில் தொடர்ச்சியான கொள்ளை, 8 சந்தேக நபர்கள் கைது.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகை அதிகரிக்கக்கூடும் என பெடரல் வீட்டு வசதித்துறை அலுவலகம் எச்சரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே மக்கள் அதிகரித்து வரும் வீட்டு வாடகையால் அவதியுற்று வருகிறார்கள். இந்த நிலையில் வீட்டு வாடகை ஆண்டுக்கு 3 முதல் 5% அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக சுவிஸ் பெடரல் வீட்டு வசதித்துறை அலுவலகம் எச்சரித்துள்ளது. வீடுகளை கட்டி வாடகைக்கு விடுவதை பலரும் ஒரு முதலீடாக கருதுகிறார்கள். அதாவது அது அவர்களுக்கு வருவாயீட்டும் ஒரு விடயமாகி விடுகிறது. அத்துடன் சுவிட்சர்லாந்தில் கட்டுமான நிலத்துக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் புதிய வீடுகள் கட்டுவதில் பிரச்சினை ஏற்படுகிறது. வீடுகளுக்கு தேவை அதிகரிப்பதால் வீட்டு வாடகைகளையும் உரிமையாளர்கள் உயர்த்துகிறார்கள். இன்னொரு விடயம் வீடு கட்ட உரிமம் பெறுவதில் உள்ள பிரச்சினைகள். அதாவது புதிதாக கட்டிடங்கள் கட்டுவதற்கு எதிர்ப்பும் அது தொடர்பில் செய்யப்படும் மேல்முறையீடுகளும் வீடுகள் கட்டுவதற்கு உரிமம் பெறுவதில் பிரச்சினை ஏற்படுத்துவதாக ஆய்வொன்று தெரிவிக்கிறது. ஆக புதிதாக வீடுகள் கட்டப்படாத நிலையில் வீடுகள் வாடகை அதிகரித்துக் கொண்டே செல்லத்தான் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக புதிதாக வாடகை வீடுகளில் குடிபுகுவோரும் வீடு மாற்றுவோரும் அதிக வாடகையை எதிர்கொள்ள நேரிடும் என பெடரல் வீட்டு வசதித்துறை அலுவலக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வது புலம்பெயர்ந்தோர், பெண்கள் மற்றும் நிலைத்தன்மை இல்லாத வேலை செய்வோரை பாதிக்கும் என சுவிஸ் ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யும் நிலையில் அதிகம் இருப்பவர்கள் இவர்கள்தான் என்றும், ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வது நல்வாழ்வை பாதிக்கிறது என்றும் பேர்ன் பல்கலைக்கழக ஆய்வொன்று தெரிவிக்கிறது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வதால் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படக்கூடும் என்கிறது அந்த ஆய்வு. ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வது உடல், மனம் மற்றும் சமூக நலனை பாதிக்கும் என்றும், தற்போதைய சூழலில் சுவிட்சர்லாந்தில் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வோரில் புலம்பெயர்ந்தோர், பெண்கள் மற்றும் நிலைத்தன்மை இல்லாத வேலை செய்வோர் ஆகியோர்தான் அதிகம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வதில் 17.3% பெண்கள், 14% ஆண்கள், மருத்துவத்துறை, விருந்தோம்பல் துறை மற்றும் விற்பனைத்துறை போன்ற துறையினர் தான் அதிக அளவில் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வது தூக்கம் பாதிப்புக்குள்ளாவது, இதய பிரச்சினைகள் மற்றும் மன அழுத்தத்துக்கு வழிவகுக்கும் என்றும், அது வழிபாட்டு தலங்களுக்கு செல்வது, குடும்ப கூடுகை மற்றும் விளையாட்டு நிகழ்வுகளை காணச் செல்வது போன்ற விடயங்களுக்கும் தடையாக இருக்கும் என குறித்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. ஆண்டொன்றிற்கு 9 முதல் 12 ஞாயிற்றுக்கிழமைகள் வேலை செய்யும் வகையில் சட்ட மாற்றங்கள் செய்ய சில சுவிஸ் மாகாணங்கள் திட்டமிட்டு வருகின்றன. இத்தகைய சூழலில் தான் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வது என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பது குறித்து பேர்ன் பல்கலை ஆய்வு தெரிவித்துள்ள விடயங்களை வர்த்தக யூனியன்கள், மத அமைப்புகள், மருத்துவத்துறையில் பணியாற்றுவோரின் நலனுக்காக செயல்படும் Swiss Society for Occupational Medicine என்னும் அமைப்பு ஆகியோரை கொண்ட அலையன்ஸ் ஃபார் சண்டே என்னும் அமைப்பு நேற்று முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா சுவிஸ் பொருட்களுக்கு 39% சுங்க வரி விதித்தமை வெறும் 2 வாரங்களிலே சுவிஸ் நிறுவனங்கள் அதன் தீவிர விளைவுகளை உணரத் தொடங்கியுள்ளன. தற்போது சுமார் 10% நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியை முழுமையாக நிறுத்தியுள்ளன. பல நிறுவனங்கள் உற்பத்தியை குறைக்கும் நிலைமையிலும் சிலர் தங்கள் தொழிற்சாலைகளை ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள் மாற்றிக்கொள்ளும் எண்ணத்திலும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் மெக்கானிக் என்னும் தொழிற்சங்கம் நடத்திய சமீபத்திய ஆய்வின்படி இயந்திரம், மின் சாதனங்கள் மற்றும் உலோக உற்பத்தி துறைகளில் உள்ள சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் 10 நிறுவனங்களில் 4 நிறுவனங்கள் இழப்பை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிலைமை மேலும் கடுமையாகியுள்ளது. இந்த வாரம் அமெரிக்க சுங்கத்துறை 400க்கு மேற்பட்ட உற்பத்தி கூறுகளை மீள வகைப்படுத்தி அதன் மீது 50% வரை சுங்க வரியை விதித்துள்ளது. இதனால் சுவிஸ் தொழில் நிறுவனங்கள் கடுமையான அழுத்தத்தையும் எதிர்காலத்துக்கான பெரும் அச்சத்தையும் எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பெண்கள் மீது நிகழும் கொலைகள் அச்சுறுத்தும் விதத்தில் உயர்ந்து வருவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. சமீபத்தில் நியூ ஷேடல் மாநிலம் கோர்செல்ஸ் பகுதியில் நடந்த மும்மடங்கு கொலை சம்பவம் இவ்வாண்டு மட்டும் 22வது பலியாக பதிவாகியுள்ளதென ஸ்டாப் ஹெமிசைட் ப்ராஜெக்ட் அமைப்பு தெரிவித்துள்ளது. இத்துறையில் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் இல்லாத நிலையில் இந்த அரசு அல்லாத நிறுவனம் குடும்ப வன்கொடுமையுடன் தொடர்புடைய கொலை சம்பவங்களை தனிப்பட்ட முறையில் பதிவு செய்து வருகிறது. ஒப்பீட்டளவில் 2024ஆம் ஆண்டு 26 பெண்கள் கொல்லப்பட்டனர்.
2023 20 பேரும் 2022 18 பேரும் பலியாகியிருந்தனர். ஆனால் இந்த ஆண்டு வேகம் கவலைக்கிடமாக அதிகரித்துள்ளது. முதல் 2 மாதங்களில் மட்டும் 8 பெண்கள், ஜூன் மாத இறுதி வரை மொத்தம் 18 பெண்கள் உயிரிழந்துள்ளனர். சமீபத்தில் ஃப்ரீபர்க் பகுதியில் நடந்த சம்பவங்கள் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தும் அதன் அலையிலிருந்து விடுபடவில்லை என்பதை வெளிப்படுத்தியுள்ளன. மனித உரிமை அமைப்புகள் அரசு அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தி வருகின்றன. பசுக்களில் பரவும் ஆபத்தான பொவைன் லம்பி ஸ்கின் டிசீஸ் பிரான்ஸ் நாட்டின் எயின் மாகாணத்தில் சுவிட்சர்லாந்து எல்லைக்கருகே கண்டறியப்பட்டுள்ளது. அதிகாரிகள் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட தகவலின்படி தொற்று பரவிய பண்ணையில் உள்ள அனைத்து பசுக்களும் உடனடியாக கொல்லப்பட வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் சவாய் மற்றும் ஹாட் சவாய் பகுதிகளில் நூற்றுக்கணக்கான பசுக்கள் அழிக்கப்பட்டிருந்தன. எயின் பகுதியில் இந்த வைரஸ் முதல் முறையாக கண்டறியப்படுவது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் அரசு பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் மாடுகளின் நகர்வுகளை கட்டுப்படுத்தி 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகளை உள்ளடக்கிய பெருமளவிலான தடுப்பூசி இயக்கத்தை தொடங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இதுவரை எந்த வழக்குகளும் பதிவாகவில்லை என்றாலும் ஜெனீவா, வார்ட், வலைஸ் மாகாணத்தின் சில பகுதிகளில் முன்னெச்சரிக்கை தடுப்பூசி திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. நிபுணர்கள் இந்த வைரஸ் மிக வேகமாக பரவக்கூடியதென்றும் பொருளாதார இழப்பை அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தின் சூரிச்சேரியில் கைபேசியை தவறவிட்டால் அதை மீட்டுத் தரும் சிறப்பு சேவையை காவல்துறை வழங்குகிறது. ஆனால் அதற்கு ஒரு கட்டணம் விதிக்கப்படும். கடந்த சனிக்கிழமை நடந்த சம்பவம் இதை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஒரு இளம்பெண் தனது கைபேசியை ஏரிக்குள் தவறவிட்டுள்ளார். உடனே அவர் காவல்துறையிடம் தொடர்பு கொண்டார். சைரன்களும் விளக்குகளும் பொருத்தப்பட்ட காவல் படகு சம்பவ இடத்துக்கு சென்றது. பின்னர் ஒரு அதிகாரி நீராடும் உடை அணிந்து ஆழத்தில் மூழ்கி கைபேசியை மீட்டெடுத்து வந்தார். இந்த சேவைக்கான செலவு 135.25 சுவிஸ் பிராங்க் என தெரிவிக்கப்பட்டது. சூரிச் காவல்துறையின் தகவலின்படி தினமும் சராசரியாக 2 கைபேசிகள் ஏரியில் விழுகின்றன. அவற்றை மக்கள் வேண்டுகோளின் பேரில் அவர்கள் மீட்டுத் தருகின்றனர். இதுகுறித்து தெரிவித்த காவல்துறை, இது அவசர தேவைக்கான சேவை, ஆனால் செலவுக்கான பொறுப்பு பொதுமக்களுக்கே உண்டு என வலியுறுத்தியுள்ளது.
ஜெனீவாவில் தொடங்கப்பட்ட சைக்கிள் வாடகை திட்டம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இதனால் அத்திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தும் முயற்சிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த திட்டத்தை தற்போது டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த டாங்கி ரிபப்ளிக் நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது. தற்போது 1700 சைக்கிள்கள் சேவையில் உள்ளன. ஆண்டு முடிவிற்கு முன்னர் இந்த எண்ணிக்கை 2000ஆக உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் 39,000 பயணங்கள் இந்த சைக்கிள்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் பாதி பயணிகள் ஜெனீவா நகர மக்களாகும். குறிப்பாக 2020ஆம் ஆண்டிலிருந்து பயன்பாடு 1000% உயர்வு கண்டுள்ளது என்பதே இந்த திட்டத்தின் அதிரடி வளர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. முக்கியமாக இந்த திட்டம் இனி ஜெனீவா மாகாணத்தை தாண்டி வார்ட் மற்றும் அண்டை பிரான்ஸ் பகுதிகளுக்கும் விரிவடைய வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜெனீவாவின் சைக்கிள் வாடகை முயற்சி போக்குவரத்துக்கான சுற்றுச்சூழல் நட்பு மாற்று வழியாய் மட்டுமல்லாமல் மக்களின் வாழ்க்கை முறையிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் F-35 மறைவு போர் விமான ஒப்பந்தம் தற்போது சுவிட்சர்லாந்து அரசுக்கு பெரும் தலைவலி ஏற்படுத்தியுள்ளது. ஆனாலும் பெடரல் கவுன்சில் இந்த ஒப்பந்தத்தில் பின்வாங்க தயாராக இல்லை என அறிவித்துள்ளது. திட்டத்தின் செலவு ஏற்கனவே 1.3 பில்லியன் பிராங்க் வரை அதிகரித்துள்ளது. இருப்பினும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மார்டின் பிஸ்டர் சுவிஸ் வான்படைக்கு ஏற்ற ஒரே தேர்வு F-35 தான் என்று வலியுறுத்தியுள்ளார். ஆனால் விமர்சகர்கள் இதற்கு முற்றிலும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். வான்படை தளபதி பீட்டர் மெஸ் தற்போது பயன்பாட்டில் உள்ள FA-18 போர் விமானங்கள் குறைந்த செலவில் 2035 வரை பறக்கக்கூடியவை என்று ஒப்புக்கொண்டுள்ளார். இது சுவிட்சர்லாந்துக்கு ஐரோப்பிய மாற்று விமானங்களை ஆராய போதுமான நேரத்தை வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அரசு எந்த புதிய சலுகைகளையும் தேடத் தயங்குகிறது. அமெரிக்கா விநியோகத்தை தாமதப்படுத்தினாலும் F-35 ஒப்பந்தத்தை தொடர்ந்து நிறைவேற்றும் நிலைப்பாட்டில் உள்ளது. இந்த நிலைமை பொதுமக்களிடையே கடும் அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. பிளிக் செய்தித்தாள் நடத்திய கருத்து கணிப்பில் 70% வாசகர்கள் மீண்டும் மக்கள் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இந்த விவகாரம் சுவிட்சர்லாந்தில் பாதுகாப்பு கொள்கை, செலவுகள் மற்றும் ஜனநாயக உரிமைகள் குறித்த பெரிய அரசியல் விவாதமாக மாறி வருகிறது. சூரிச் நகர புறநகரான ரோம்லாங் பகுதியில் நடைபெற்ற சூரிச் ஓபன் ஏர் இசை விழாவின் முதல் நாளில் துணிச்சலான கொள்ளையர்கள் தொடர் தாக்குதலை நடத்தியுள்ளனர். விழாவில் டிஸ்கோ விளக்குகளின் இருளை சாதகமாக பயன்படுத்தி அடையாளம் தெரியாத கொள்ளையர்கள் பின்னால் வந்து விழாவில் கலந்து கொண்டவர்களின் கழுத்தில் இருந்த சங்கிலிகளை அறுத்து தப்பிச் சென்றுள்ளனர். பாதிக்கப்பட்ட பலர் பின்னர் காவல்துறைக்கு புகார் அளித்தனர். ஆனால் விழாவில் சூரிச் மாநில காவல்துறையின் சிவில் அதிகாரிகள் இருந்ததால் 8 சந்தேக நபர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டனர். காவல்துறை தகவலின்படி 17 முதல் 33 வயதுக்குட்பட்ட ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இத்தாலி, ஸ்பெயின், எக்வடோர் மற்றும் மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர். 2 குழுக்களாக இணைந்து செயற்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. காவல்துறை அவர்களிடமிருந்து பல சங்கிலிகளையும் பறிமுதல் செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் தற்காலிகமாக காவலில் வைக்கப்பட்டு பின்னர் பொது வக்கீல் அலுவலகத்துக்கு அனுப்பப்படவுள்ளனர். சூரிச் மாநில காவல்துறை பெரிய விழாக்கள் மற்றும் ஓபன் ஏர் நிகழ்வுகளில் நகைகள், சங்கிலிகள் போன்ற மதிப்புள்ள பொருட்களை வீட்டிலே வைக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மொபைல் போன்கள் போன்றவை உடலுக்கு நெருக்கமாக வைக்கப்பட வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மொபைல் போன், சங்கிலிகள் அல்லது கைப்பை எளிதில் கொள்ளையடிக்கப்படலாம் என்பதையும் போலீசார் எச்சரித்துள்ளனர். திருட்டுக்கு பலியானவர்கள் உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்துக்கு வெளியே வசிக்கும் 8,26,000க்கும் அதிகமான சுவிஸ் குடிமக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கவுன்சில் நிர்வாகச் சேவைகளை எளிதாக பெறுவதற்கான முக்கியமான கருவி டிஜிட்டல் அடையாள அட்டை என வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்துக்கு வெளியே வாழும் சுவிஸ் குடிமக்கள் புவியியல் தூரம், நேரமண்டல வேறுபாடுகள் மற்றும் அலுவலக சிக்கல்கள் காரணமாக நிர்வாக சேவைகளுக்கு அணுகுவதில் சிரமம் அனுபவிக்கின்றனர். இந்த சவால்களை சமாளிக்க டிஜிட்டல் அடையாளம் அவசியமானதாக கருதப்படுகிறது. இதுகுறித்து கவுன்சில் அளித்த விளக்கத்தில், அரசால் வழங்கப்படும் டிஜிட்டல் அடையாள அட்டை உருவாக்கம் சுவிட்சர்லாந்தின் மின்னணு ஆட்சி வளர்ச்சியில் முக்கிய அங்கமாகும். இதன் மூலம் மின்னணு வாக்களிப்பு, மக்கள் முன்முயற்சிகள் மற்றும் கருத்து கணிப்புகளுக்கான ஆன்லைன் கையொப்ப சேகரிப்பு ஆகிய புதிய அரசியல் பங்கேற்பு வடிவங்கள் சாத்தியமாகும். இதனால் சுவிட்சர்லாந்துக்கு வெளியே வசிக்கும் சுவிஸ் குடிமக்கள் தங்கள் அரசியல் உரிமைகளை எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் நவீன முறையிலும் பயன்படுத்தக்கூடிய சூழல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய சட்டமன்றத்தின் முதல் கூட்டத்தில் உலகம் முழுவதிலுமிருந்து வந்த 100க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அவர்களை சுவிஸ் தேசிய சபை தலைவர் மாயா ரெனிகர் உத்தியோகபூர்வமாக வரவேற்றார். குறிப்பிடத்தக்க வகையில் மொத்தம் 120 கவுன்சில் உறுப்பினர்களில் 71 பேர் புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.